இப்போ இந்த கணக்கு வர்க்கமூலம் பார்க்குறோம். அதாவது பத்தாவதில் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி இருபத்தி ஒன்று, பக்கம் நம்பர் நூற்றி ஏழில் இருக்குது. அதுக்கு வர்க்கமூலம் வர்க்கமூலம் எப்படி பார்க்குறதுன்னு பாருங்கள். முதல்ல இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த குணகத்தை மட்டும் எடுத்து உள்ளே எழுதுங்க. எக்ஸ் பவர் ஃபோர் இருக்கு இல்லையா, அது முதல்ல எல்லாம் ஆர்டராக இருக்கான்னு பார்க்கணும். அதாவது இறங்கு ஒரு பவரில் இறங்கு வரிசையில் இருக்கணும். இறங்கு வரிசையில் இருக்கிறதுக்கு பின்னாடி நம்பர் இல்லைங்க. முதல் நம்பர் என்னது? அறுபத்தி நாலு. அடுத்த நம்பர் மைனஸ் பதினாறு, அடுத்த நம்பர் பதினேழு, அடுத்த நம்பர் மைனஸ் ரெண்டு, அடுத்தது ஒன்று. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முதல் நம்பர் எப்பயுமே வர்க்க நம்பராக தான் வரும். இதுக்கு வர்க்க மூலம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ அறுபத்தி நாலுக்கு வர்க்க மூலம் எட்டு. அந்த எட்டு இங்கேயும் போடுறோம், இங்கேயும் போடுறோம். இந்த எட் இந்த எட்டையும் எட்டையும் பெருக்கி இந்த அறுபத்தி நாலு இங்கே போட்டுறோம். இப்போ கழிச்சிடணும். இங்கே கழிக்கும்போது இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அடுத்த ரெண்டு நம்பர் இறக்குறீங்க, மைனஸ் பதினாறு, அடுத்த நம்பர் என்னது? பதினேழு. இப்போ இந்த ஸ்டெப் இங்கே என்ன பண்ணணும்னா, இங்கே இந்த மேலே போட்டுக்கோம் இல்லையா, அதாவது இந்த எட்டு போட்டுக்கோம் இல்லையா, இந்த எட்டை வந்து ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். இப்போ எட்டை ரெண்டால் பெருக்கினா எவ்வளோ வரும்? பதினாறு. அடுத்து இந்த இடத்துல ஒரு நம்பர் போடணும். அந்த நம்பருக்கு இங்கே இருக்க ஃபஸ்ட் நம்பர் எந்த நம்பரு? இந்த இருக்க பதினாறு, இங்கே இருக்க பதினாறு, ரெண்டையும் டிவைட் பண்ணி, அதாவது இங்கே இருக்க முதல் நம்பர், இங்கே இருக்க நம்பர், இது ரெண்டையும் டிவைட் பண்ணி இங்கே எழுதணும். அந்த நம்பர் என்ன வரும் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ என்ன பண்ணணும், இங்கே இந்த இடத்துல இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல எது ரெண்டையும் வகுக்கணும்? மைனஸ் பதினாறு அங்கே உள்ள நம்பர் பதினாறால் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணால் அடித்த ஆன்சர் என்ன வருது? மைனஸ் ஒன்று. இந்த மைனஸ் ஒன்று கொண்டாந்து இந்த இடத்துல போடணும். இந்த இடத்துல மைனஸ் ஒன்று. சரி, அந்த இடத்துல மைனஸ் ஒன்று போட்டுட்டு அதே மைனஸ் ஒன்று இங்கேயும் போட்டுறணும். இப்போ இந்த மைனஸ் ஒன்றை வச்சு இது ரெண்டையும் பெருக்கி இங்கே எழுதணும். இந்த மைனஸ் ஒன்றையும் பதினாறையும் பெருக்கினா அது எதுன்னா இந்த மைனஸ் ஒன்றும் இங்கே போட்டுக்க ரெண்டு நம்பர், இது ரெண்டையும் பெருக்கி இது கீழே எழுதணும். இப்போ இருக்குங்க பார்ப்போம். அந்த மைனஸ் ஒன்றையும் பதினாறையும் பெருக்குனா மைனஸில் பதினாறு. இந்த மைனஸ் ஒன்றையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்குனா ப்ளஸில் ஒன்று. இப்போ கழிக்கணும். கழிக்கும் போது இங்கே ப்ளஸ் ஆயிரும், இங்கே நேரம் மைனஸ் ஆயிரும். இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். பதினேழில் ஒன்று போச்சுன்னா பதினாறு. அடுத்த நம்பர் ரெண்டையும் இறக்கிறணும், மைனஸ் ரெண்டு, இங்கே ஒன்று. அடுத்து இங்கே ஒரு நம்பர் போடணும். இந்த நம்பர் எப்படி போடணும்னா, இப்போதைக்கு மேலே இங்கே ரெண்டு நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறணும். ரெண்டால் பெருக்கினா ஃபஸ்ட் நம்பர் எட்டு இருக்குது. இந்த எட்டை ரெண்டால் பெருக்குனா ஏழு எட்டு பதினாறு. இந்த மைனஸ் ஒன்று ரெண்டால் பெருக்குனா மைனஸில் ரெண்டு. அடுத்து இங்கே ஒரு நம்பர் போடணும். அந்த நம்பரை எப்படி போடுறேன்னு பாருங்கள். அந்த நம்பர் எப்படி போடலாம்? இங்கே இருக்க நம்பர் என்னது? பதினாறு. அதாவது இந்த நம்பரு, இங்கே இருக்க நம்பர் பதினாறு, இங்கே இருக்க நம்பர் பதினாறு, அங்கே போட்ட மாதிரியே தான். இது ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணி போடணும். இப்போ டிவைட் பண்ணி போடுறதுக்கு இங்கே பாருங்கள், இது பதினாறு இந்த வரிசையில் முதல், அங்கேயும் பதினாறு. இது ரெண்டையும் அடித்த ஆன்சர்னா ஒன்று. இந்த ஒன்றை கொண்டாந்து இங்கே போடுறோம். இந்த ஒன்று, இந்த ஒன்று, சரிங்களா? இந்த ஒன்று கொண்டாந்து போட்டு அதே ஒன்றை இங்கேயும் போட்டுக்கிறோம். இப்போ இந்த ஒன்றையும் இது இங்கே போட்டுக்க ஒன்று, இது இந்த போட்டுக்க ஒன்றை வச்சு இந்த மூணு நம்பரையும் பெருக்கி கீழே எழுதுகிறோம். இப்போ பெருக்கி எழுதுங்க பார்ப்போம். ஒன்றையும் பதினாறையும் பெருக்குனா பதினாறு. அடுத்து ஒன்றையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் ரெண்டு, ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனா ஒன்று. இப்போ டோட்டல் என்ன பண்ணணும்? இங்கே என்ன ஆயிருது? மைனஸ் கழிக்கிறோம். இங்கே என்ன ஆயிருது? ப்ளஸ்ஸு. இங்கே என்ன ஆயிருது? மைனஸ். ஏற்கனவே உள்ள குறியீடு குறியீடு மாற்றிக்கிறோம். இதுவும் கேன்சல் ஆயிரும், இதுவும் கேன்சல் ஆயிரும், இதுவும் கேன்சல் ஆயிரும். எல்லாமே கேன்சல். ஆன்சர் என்ன ஆயிருது? ஜீரோ. இப்போ இந்த இடத்துல கணக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வர்க்கமூலம் ஆன்சர் எழுதிடலாம். இப்போ ஆன்சர் என்ன எழுதலாம்? ஆன்சரு இப்போ மொதல் கணக்கு நமக்கு என்ன இருக்குது? கணக்கு இப்போ அறுபத்தி நாலு எக்ஸு பவர் நாலு மைனஸு பதினாறு எக்ஸு பவர் மூணு ப்ளஸ்ஸு பதினேழு எக்ஸு ஸ்கொயர்டு மைனஸு ரெண்டு எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்று. இதோட வர்க்க மூலம் வேணும். இதோட வர்க்க மூலம் ஈக்குவல் டு இங்கே நமக்கு என்ன மேலே ஆன்சர் வந்திருக்கு பாருங்கள். என்னென்னு மேலே ஆன்சரு, அதாவது எந்த ஆன்சரு? மேலே இருக்க நம்பர் எட்டு மைனஸ் ஒன்று ஒன்று. இதுக்கு அப்படியே பவரை மாற்றி எழுதணும். பவர்னால் இப்போ பவர் நாலு இருக்குது, நாலுக்கு வர்க்கமூலம் என்ன வந்திருக்கும்? பவரில் ரெண்டு. அப்போ எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு போடுங்க. அடுத்தது எக்ஸ் ஸ்கொயருக்கு அடுத்த பவர் என்னது? மைனஸ் ஒன்று போட்டு எக்ஸு, லாஸ்ட்டில் ப்ளஸ் ஒன்று. அவ்வளோதான் ஆன்சர். இதை எப்படி எழுதிக்கிறோம்? எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு, இந்த மைனஸ் எக்ஸ்ன்னு போட்டுக்கிறலாம், ப்ளஸ் ஒன்று. அவ்வளோதான் ஆன்சர்.